கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று கர்த்தர் உங்களை பார்த்து வாக்கு பண்ணுகிறார். லூக்கா 10:19 சர்ப்பங்கள், தேள்கள், சத்துருவின் சகல வல்லமைகள் எதுவும் உங்களை சேதப்படுத்தாது என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. இரண்டாவதாக சகரியா 2:5 சொல்லப்படுகிறது, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருப்பேன் என்கிறார். அக்கினி மதிலாய் இருப்பாரானால் நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஹல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்களை கர்த்தர் வாய்க்காமல் போக பண்ணுகிறார். மூன்றாவதாக இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்தில் பிரயாணப்படுகிறார்கள். பகலிலே மேகஸ்தம்பமாய் இரவிலே அக்னி ஸ்தம்பமாய் பாதுகாத்தாராம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்திலே பகலில் வருகிற ஆபத்துகள், இரவு நேரங்களில் உண்டாகிற ஆபத்துகள், எல்லா சூழ்நிலை வருகிற ஆபத்துகளை கர்த்தர் முறியடிப்பதற்கு நம்மோடு கூட அவர் வருகிறார். ஹல்லேலூயா. ஆகவே ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. தைரியமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.